பாஜக என் மண் என் மக்கள் நடைப்பயணம் குடியாத்தம் வந்தடைந்தார். அண்ணாமலை இஸ்லாமியர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் என்ற நடைப்பயணம் தொகுதி வாரியாக மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே குடியாத்தம் நகரத்திற்கு வருகை தந்த பாஜக நடைப்பயணம் குடியாத்தம் நேதாஜி சவுக் பகுதியிலிருந்து புறப்பட்ட நடைப்பயணம் தாழையாத்தம் பஜார் வழியாக சென்றது. அப்போது இஸ்லாமிய குடும்பத்தினர் அண்ணாமலைக்கு சால்வை அணிவித்து நடைப்பயணத்திற்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் காமராஜர் பாலம் அருகில் வந்த நடைப்பயணத்தின் போது பொதுமக்கள் மலர்களை தூவி வரவேற்றனர். இதில் புதிய நீதி கட்சித் தலைவர் AC Shanmugam, பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலர் வேலூர் இப்ராஹிம், ஆயிரக்கணக்கான பாஜகவினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.